நான் அதனால தான். சரிண்ணா, பாப்பாவோட பேர் சொல்லுங்கள். என்னன்னா திவ்யா. அண்ணா நீங்கள் சொல்ல எழுதுறேண்ணா.
திவ்யா.
திவ்யா.
ஓகே.
கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள். செவ்வாய் 8ல் இருக்கு. ஏன்னா
ஆமா, செவ்வாய் 8ல இருக்கு. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணி விட்றேன் ஜாதகத்தையும் போட்டோவும்.
சரிண்ணா. இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே சொல்லுங்களேன். நான் இப்படியே இப்போ திவ்யா வந்துன்னா என்ன படிச்சிருக்காங்க?
ஆ, சரிங்க, ஓகே. MCA.
MCA.
ஆ ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ பிறந்த தேதி சொல்லுங்கண்ணா.
12/2/1996.
ம். 96. சரிண்ணா. இப்போ வந்து வயசு இப்போ என்ன ஆச்சுன்னா?
30 ரன்னிங்.
30. ஓகேண்ணா. இப்போ உயரம் எவ்வளோ உயரமாக இருப்பாங்கண்ணா?
5.5 வரும். 5.5 5 5 அடிக்கு வரும்.
5.5 அடி வருவாங்களா?
வரும் வரும் வரும்.
இது உடல் அமைப்புன்னா பாடியா இல்லை மெல்லிசா இல்லை என்னண்ணா?
ஸ்லிம் தான், நார்மல் பாடி தான்.
நார்மல். ஓகேண்ணா.
ஆமாம் ஆமாம், ஸ்லிம். ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இல்லை.
சரி, ஓகேண்ணா. பிறந்த நேரம்ண்ணா?
ரொம்ப நேரங்களா?
ம்.
ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லட்டுங்களா?
சரி இருங்க, அப்படியே கல்வி தகுதி சொல்லுங்கள்.
அது MCA.
ம், MCA. இப்போ வேலைக்கு போகிறாங்களாண்ணா?
இல்லைங்க, குரூப் 2 டெஸ்ட் எழுதியிருக்காங்க. குரூப் 2A.
அரசு தேர்வு எழுதியுள்ளார்.
ஆமா, இல்ல குரூப் 2A result கூட வந்துருச்சு, பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, பரவாயில்லண்ணா.
ஆமா,
ஆ, சரி
பட் என்ன அது வந்து கிளாரிபிகேஷன் ஆகி அது இது வந்தாதான் தெரியும்.
சரி, ஓகேண்ணா. இப்போது ஓகேண்ணா. என்ன நட்சத்திரம்?
விசாக நட்சத்திரம், விசாகம் நாலாம் பாதம்,
விசாகம் 4வது பாதம். ராசி?
விருச்சிக ராசி,
லக்னண்ணா?
கடக லக்னம்.
சரி. அப்பா பேருண்ணா?
கணேசன்.
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
நம்ம தோட்டம் இருக்கு,
எத்தனை ஏக்கரண்ணா?
தோட்டம் ஒரு 2 ஏக்கர் இருக்கு.
ம்.
போர்வெல் வண்டி இருக்குது. இதுதான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ, சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? போர்வெல் இல்லைங்களா? போர்வெல். சரி. அம்மாண்ணா, அம்மா பேர்?
அம்மா பேரு தாமரை செல்வி,
தாமரை செல்வி.
ஹவுஸ் ஒய்ஃப் தான் அவங்க.
சரி, ஓகேண்ணா. இப்போ குலதெய்வம்னா ஏலூர் பண்ணையம்மன் இல்லைங்களா?
பண்ணையம்மன்.
கல்யாணி நாடார்.
கல்யாணம். இந்த பிறந்த நேரம் கேட்டீங்க இல்லையா?
ஆமாண்ணா.
4:25
பிறந்த ஊருண்ணா?
சேலமே தான்.
சேலம். ஓகேண்ணா.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ உடன்பிறப்புண்ணா?
உடன்பிறப்பு தம்பி ஒன்று.
தம்பி. இவர் என்ன பண்ணிகிட்ருக்கிறாருண்ணா?
அவர் பிஇ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றாரு.
சரிங்கண்ணா, ஐடி வேலை.
ஐடி வேலை.
சரி, ஓகேண்ணா. இப்போ இருக்கிறது சேலத்தில் இருக்கீங்க?
இல்லை இல்லை, ஆத்தூர். சேலம் பக்கத்துல ஆத்தூர்.
ஆத்தூர், சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர்.
சரி, ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 2 ஏக்கரா பூமி இருக்குது.
ஆமாங்க.
சரிண்ணா. சொந்த வீடு என்ன, ஆர்சி வீடாண்ணா?
இல்லை, அதாவது சின்னதாக மெத்த வீடு இருக்கு. இப்போ வேற வீடு கட்ட போறேன்.
ம். சரி,
மேரேஜ் முடிஞ்சா தான் கட்டணும்.
சொந்த வீடு இருக்குது. ஓகேண்ணா.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா, எதிர்பார்ப்பு என்னண்ணா? கல்யாணி நாடார் மட்டும் எதிர்பார்ப்பீங்களா, இல்லை அனைத்து நாடாரும் சம்மதமா?
அனைத்து நாடார்னாலும் கொங்கு நாடார் சம்மதம்.
ம்.
எனக்கு மற்றபடி இந்த மதுரை அந்த சைடு வந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அது வேண்டாம்னு சொல்லி ஒரு ஐடியா.
கொங்கு மட்டும் சம்மதமாண்ணா?
ம்.
கொங்கு கல்யாணி நாடார்.
ஆ.
நாடார் மணமகன் செவ்வாய் 8ல் இருக்கிற
ம்.
7 8ல் இருக்கிற மணமகன் தேவை. சரிண்ணா. மாவட்டம் வந்து இந்த 7 மாவட்டத்துக்கு தருவீங்க. திருப்பூர் தருவீங்களாண்ணா?
ம்.
அண்ணா, இந்த பக்கம்தான் கொங்கு அதிகமாக இருப்பாங்க.
திருப்பூர் அதிகம்தான்.
ஆ, திருப்பூர், ஈரோடு.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு,
ஆ.
நாமக்கல்,
ம் ம்.
சேலம்.
நாமக்கல், சேலம், கரூர்.
கரூர் திருப்பூரும் கொஞ்சம் வச்சுக்கோங்களேன்.
சரிண்ணா, சரி. எப்படியோ நல்லபடியாக அமையட்டணும். சரி, உங்களோட எதிர்பார்ப்பு வந்து கொங்கு கல்யாணி நாடார் மட்டும்.
ம்.
சரிண்ணா. இப்போ வந்து நாடார் உட்பிரிவில் ஓகே. பையன் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? ஐடி வேலையிலையா, இல்லை சொந்த வேலையிலையா, எப்படி, எவ்வளோ மாதம் எவ்வளோ வருமானம்?
அதாவதுங்க இப்ப நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே.
சரிண்ணா.
இல்லை ஐடி ஃபீல்ட்லையோ மற்றது ஐடி ஃபீல்டில் இன்னும் வேற ஏதாவது.
சரி, மாதம் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க சம்பளத்தை குறைஞ்சபட்சம்?
நம்ம அதை சொல்ல முடியாதுங்க எப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு என்ன கண்டிஷன் இல்லை. பேச 50ல இருந்து ஒரு 1 லேக்குள்ள இருந்தா கூட பரவாயில்ல.
அதாவது குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் 50க்கு 50 இல்லைங்களா?
ஆமா, ஓகே.
50க்கு மேல். ஆ,
ம் ம்.
சரிண்ணா. அடிப்படை வசதிகள் உள்ள நல்ல குணமான மணமகன் தேவை.
ஆமா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்.
ம்.
எதா இருந்தாலும் அனுசரிச்சுட்டு போகணும். அதுதான் மெயின்.
சரிண்ணா சரிண்ணா. ம். சரிண்ணா, கண்டிப்பாக 96 30 வயசாச்சு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரனாக அமையட்டும். அண்ணா, எனக்கு இந்த இதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு ஜாதக ஃபோட்டோ பயோடேட்டா இப்போ கட் பண்ணிவிட்டு அனுப்புங்க.
ஆ ஓகே.
நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் எனக்கு அனுப்புங்க. சரி, ஓகேங்க. கட் ஆயிருச்சு.